பட்டாம்பூச்சி நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். 90s கிட்ஸுக்கு வந்துட்டு நம்ம அந்த பட்டாம்பூச்சி என்னென்ன பண்ணியிருப்போம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
என்ன விட்டுருடா.
இந்த பட்டாம்பூச்சி என்ன பண்ணும் அப்படின்னா, இலைகளில், அதாவது தாவரங்களோட இலைகளில் போயிட்டு தான் முட்டை போடும். அந்த முட்டை பொரித்து புழுவாக மாறி அந்த இலையையே சாப்பிட்டு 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 கூட்டு புழுவாகி அதுக்கப்புறம் பால்வீட் அப்படிங்கக்கூடிய சில நச்சு கொடிகள்லாம் இருக்கும். இதை வந்துட்டு இந்த லாவாக்கள் வந்துட்டு சாப்பிட்டு வளர்ந்துரும். அதாவது இந்த மோனரிக் பட்டர்ஃப்ளையோடைய லாவாக்கள் வந்துட்டு சாப்பிட்டு வளர்ந்துரும். இதனால என்ன ஆயிரும்னா, ஒரு பாய்சன் மாதிரியான உடலில் வந்துட்டு அது சேர்ந்துரும். இதை சாப்பிடக்கூடிய விலங்குகள், சின்ன சின்ன ஊர்வன உயிரினங்கள் தானே வந்துட்டு இந்த பட்டாம்பூச்சியை சாப்பிடும். இந்த மோனரிக் பட்டாம்பூச்சியை சாப்பிடக்கூடிய உயிரினங்கள் இதனால பாதிக்கப்பட்டு வாந்தி இல்லைன்னா வந்துட்டு ஒரு மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டுரும். இதனால என்ன ஆயிரும் அப்படின்னா, அந்த மோனரிக் வகையான பட்டாம்பூச்சிகளை அந்த ஊர்வன உயிரினங்கள் வந்துட்டு தவிர்த்துரும். இதை வந்துட்டு சில பட்டாம்பூச்சிகள் வந்துட்டு, அதாவது மோனரிக் பட்டாம்பூச்சி மாதிரியே மாறி வந்துட்டு சில பட்டாம்பூச்சிகள் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் அந்த சில உயிரினங்கள்லாம் தன்னையும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மோனரிக் வடிவிலேயே அந்த கலர்லேயே வந்துட்டு அந்த பட்டாம்பூச்சிகளும் வந்துட்டு எவால்வேஷன் ஆகிடும். இதனால அந்த சில உயிரினங்கள் சாப்பிடுதுன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த உயிரினங்கள் என்ன பண்ணும்னா இதையும் சாப்பிடாது. இதுக்கு ஆக்சுவலாக வந்துட்டு நச்சுத்தன்மையே கிடையாது. இருந்தாலும் அது அந்த மோனரிக் பட்டாம்பூச்சிகள் மாதிரி இருக்கிறதுனால இதை வந்துட்டு சாப்பிடாம வந்துட்டு தவிர்த்துரும். இதையும் வந்துட்டு நம்ம ஒரு மிமிக்ரி அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி பட்டாம்பூச்சியில் அவுல் பட்டர்ஃப்ளை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஆந்தை கண் பட்டாம்பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெக்கையை விரிச்சிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆந்தை வந்துட்டு பார்த்துட்டு இருக்க மாதிரியே இருக்கும். இதனால நிறைய சின்ன சின்ன உயிரினங்களை இதை பிடிக்கிறதுக்கு வந்துட்டு ஆந்தை தான் உட்காந்துருக்கு அப்படின்னு பயந்துட்டு இதை வந்துட்டு தீண்டாது. இந்த மாதிரியும் வந்துட்டு எவால்வேஷன்லாம் நடக்குது. ஒரு சின்ன சின்ன பட்டாம்பூச்சியில் தான் இப்படி எவால்வேஷன் இருக்கா அப்படின்னா கிடையாது. இந்த மாதிரி மிமிக்ரி அப்படிங்கிறது வந்து தன்னை வந்துட்டு எதிரிகள்ட்ட இருந்து பாதுகாத்துக்கவும், அதே சமயம் இரையை வந்துட்டு அதற்கான இரையை வந்துட்டு ட்ரிக்காக வேட்டையாடுறதுக்கும் இந்த மாதிரி மிமிக்ரி பண்ணக்கூடிய உயிரினங்கள் வந்துட்டு நிறையா இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி பெருசாக ஒரு வீடியோ போடுறேன்.